தென் மெயினாக வந்து ஃபாகிங் கேட்டேன் மேடம். ஏன்னா கொசு மருந்து கொஞ்சம் ஆஃப் அன்லேயே நம்ம அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஃபாகிங் மிஷின்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 20 மிஷின்
20 machines sir.
ஏற்கனவே ஒன்லி நாலு அஞ்சு தான் இருந்தது. இப்போ 20 மிஷின்ஸ் வாங்கிட்டோம். ஸோ அதில் ஒரு மாடிஃபிகேஷன் தான் சொல்லியிருக்கோம்.
Yes sir.
இப்போ மேனுவல் அவங்க இப்போ கொடுத்துற மிஷின்ஸ்ல அப்படியே ஆன் பண்ணிட்டு தான் எப்போ ஆன் பண்ணிட்டே பண்ண மாதிரி இருந்தது. ஸோ மாடிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது. So we have purchased it.
Yes.
அது மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு we can use it in the
இல்லை, ஏரியாவுக்கு தான் அந்த எல்லா ஸ்கூல்ஸ்க்கு இந்த வீக்கெண்ட்ஸு வந்து ஸ்கூலுக்கு அடித்தா கொஞ்சம் எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா கொசு எல்லா பிரச்சனையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா. இல்லை, இப்போ நம்பர் ஆஃப் மிஷின்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னே அந்தந்த அட்லீஸ்ட் வார்டுக்கு ஒரு நாலு நாலஞ்சு மிஷின்ஸ்.
சார், ரெண்டு வார்டுக்கு ஒரு மெஷின் மாதிரி நம்ம வச்சுருக்கோம்
ரெண்டு வார்டுக்கு ஒரு மிஷின் சொல்லுங்க, ஸோ that அவர் எப்போ வேணா யூஸ் பண்ணலாம். That's not issue.
Okay sir. Madam, இப்போ புதுசாக இது கொடுத்துருக்கீங்க, ஏன்னா லைசன்ஸு இது வந்து இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து நீங்கள் ஏரியா பேஸ் பண்ணி நீங்கள் போட்டிருக்கீங்க. அது எனக்கு புரியல மேடம், அது ப்ளீஸ் எக்ஸ்பிளைன்.
சார். நம்ம இது TNUR rules 2023 படி வந்து நம்ம minimum and maximum amount guidelines அதுபடி பார்க்கும்போது நம்மளோடது எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே வந்து 40,000 தான் maximum amount trade licence fix பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு கிளாரிஃபிகேஷன் கேட்டு நம்ம டிஎம்ஏக்கு அனுப்பியிருக்கப்போ டிஎம்ஏல என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏற்கனவே வாங்கிக்கக்கூடிய ட்ரேட் லைசன்ஸ் அமௌண்ட் வந்து அப்படியே வாங்கிக்கிங்க, மற்ற கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு மட்டும் இந்த அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சார். அதுதான் சார் நம்ம அவசர சப்ஜெக்ட்ல சேர்த்துருக்கோம் சார்.
இல்லை மேடம், இப்போ இண்டஸ்ட்ரீஸ்க்கு யூஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம அவங்களுக்கு லைசன்ஸே கொடுக்குறோம்.
சார், அதுதான் சார், இண்டஸ்ட்ரீஸ்க்கு, பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கக்கூடிய அமௌண்ட் எஸ் சார், இண்டஸ்ட்ரீஸ்க்கு இது நம்ம ஹெச்பி ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஹெச்பி கால்குலேஷன் மோட்ல தான் சார் வாங்க போகிறோம்.
It's not பெரிய சின்னது.
ஓகே மேடம், ஏன்னா அது ஒரு பெரிய கன்ஃபியூஷன்.
இல்லை சார், அந்த கைட்லைன்ஸ் வந்து நமக்கு டிஎம்ஏலேருந்து வந்த பிறகு தான்.
இல்ல, அதுல எதுவும் அதுல எதுவும் பரவாயில்ல, அதுல எதுவும் பரவாயில்ல.
ஏன்னா அது டேக்ஸ் மாதிரியே நம்ம அது, ஏன்னா இப்பயே இந்த டேக்ஸ் கட்டுறதுக்கே ரொம்ப பிரச்சனையே ஓடிட்டு இருக்குது. அதில் வந்து இது மாதிரி எடுத்துன்னு போனால் ஒரு சப்ஜெக்ட் கூட நம்மளுக்கு அது.
ஏற்கனவே இருக்குது, அது அப்படியே கண்டினியூ இருக்குது. What ever industries மட்டும் கிளாரிஃபிகேஷன் வந்து it doesn't apply to industry சொல்லியிருக்கிறாரு.
Yes sir.
What ever that was இருக்குது, கண்டினியூ இருக்குது. ஒன்லி கமர்ஷியல் மட்டும் put a ceiling limit கொடுத்துருக்காரு. அது கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு லெட்டர் கொடுக்கும்.
Yes sir. இப்போ டாக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோம் இல்லைங்களா? அது ஏரியாவில் விடும்போது அது இன்ஜெக்ஷன் திரும்பி ரேபிஸ் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டு விடுவோமா, இல்லை அப்படியே நம்ம விட்டுருவோம்?
சார், சர்ஜரி பண்ண உடனே நம்ம ஏஆர்வி இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு தான் சார் நம்ம வெளியே விடுறோம். சர்ஜரி பண்ணுறதும் ஏஆர்வி போடுறதும் ரெண்டுத்துமே சிசிடிவி ஃபூட்டேஜ் வச்சுட்டு தான் சார் நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம் sir.
ஏன்னா அது கொஞ்சம் மானிட்டர் பண்ணி, ஏன்னா திரும்பி அது அந்த டாக் வந்து அந்த ஏரியாலேயே இருக்கும்.
Yes sir.
திரும்பி அது என்ன ஏகப்பட்ட பிரச்சனைஸ் திரும்பி வந்துடும். அதை கொஞ்சம் நம்ம அது கண்காணிப்பு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
Yes sir, அதை ஃபாலோ பண்ணிடுறோம்.
Thank you madam. Then sir, cleaning மெயினாக வந்து ஹைவேஸில் வந்து மெயின் ரோடு, சர்வீஸ் ரோடு இருக்குது. ஸோ அது அங்கே அந்த பகுதியில் கொஞ்சம் அப்படியே நம்ம க்ளீன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார், ஹைவேஸ்லேருந்து நம்ம அந்த கான்ட்ராக்டரோட நம்பர் வாங்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார். அவங்க க்ளீன் வந்து நகாய் ரோடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதை நம்ம இப்போ மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இல்லை.
அவுட்சோர்சிங் பண்ணியிருக்கிறாரு. என்டையர் ஃப்ரம் கிருஷ்ணகிரி டு இதுவரைக்கும் ஒரு டெண்டர் கொடுத்துட்டு கிளீனிங்காகனே ஒரு 30 பேர் 30 மெம்பர்ஸ் இருக்குது.
30 மெம்பர்ஸ்.
So usually they used to do அங்கே மட்டும்.
இல்லை சார், இல்லை. இல்லை, ரோடு கிராசிங் வந்து ஸ்கை வாக் இருக்குது.
இப்போதான் ஒசூர்.
அதுக்கு மேலே பார்த்தா என்ன நைட் ஹவர்ஸில் வந்து என்ன தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பீடா எல்லாமே அடித்து எல்லாமே அங்கே ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க மேலே வாக் பண்ணும்போது.
அந்த சென்னை சில்க்.
சென்னை சில்க்ஸ் அண்ட் அசோக் லேலண்ட் இந்த இடத்துல எல்லாமே அது ஏன்னா அட்லீஸ்ட் அதுக்கு மேலே லைட்டாவது நம்ம போட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட் ஹவர்ஸில் லேடிஸ் வந்து பஸ் இறங்கி ட்ராவல் பண்ண முடியாது.
ஸ்கை வாக்ல லைட்ஸா?
மேலே.
இப்போ லைட் இல்லை.
லைட் இல்லை சார்.
கொஞ்சம் நோட் ஆன் பண்ணுங்க, நகையூர் ப்ராப்பர்ட்டி அது ஏன்னா
ஏன்னா இறங்கும் போது லைட் இல்லை, மேலே ஏறும்போது லைட் இல்லை. ஏன்னா நைட் ஹவர்ஸில் வந்து மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அந்த லைட்ஸ் அந்த மாதிரி போனால் அது கொஞ்சம் நம்மளுக்கு அவாய்ட் ஆகுது. அது கொஞ்சம் நம்ம பார்க்கணும் சார். தென் அந்த மெயினாக வந்து சர்வீஸ் ரோடு நம்ம என்ன ஜூஜுவாடிந்து வரும்போது மெயினாக வந்து இந்த ஸ்பீட் வெஹிக்கல்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சர்வீஸ் ரோட்லேயே அப்படியே ஹோல்ட் ஆயிருது. அது வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். ஏன்னா கலெக்டரேட்லேருந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்த அப்புறமா தான் ஸ்பிரிட் வெஹிக்கல்ஸ் அது போகும். It will take minimum அப்படின்னாலே ஒன் வீக் இருக்கும். ஸோ அது வரைக்கும் அந்த பகுதி வந்து அப்படியே வெஹிக்கல்ஸ் அப்படியே ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அது இமிடியேட்டாக அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறதோ இல்லைன்னா அந்த வெஹிக்கல்ஸ் வேற இடத்துக்காவது டைவர்ட் பண்ணால் சர்வீஸ் ரோடு அட்லீஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்பிரிட் வெஹிக்கல்ஸ் நம்ம பார்டர் பாஸ் ஆன உடனே வெஹிக்கல்ஸ் அப்படியே ஹோல்ட் ஆயிருக்கும். நியர்லி ஒரு ரெண்டு இல்லை, நியர்லி ஒரு 10 வெஹிக்கல்ஸ் அப்படியே நிற்கும். ஸோ நம்ம ஜூஜுவாடிக்கு வர்றதுக்கு வந்து மெயின் ரோடு அதுதான் இருக்கும். ஸோ வெஹிக்கல்ஸ் எல்லாமே அது பெரிய டிராபேக் அது. தென் அது விட்டு நம்ம சர்வீஸ் ரோட்லயே நம்மளுக்கு சர்வீஸ் ரோடு ஊருக்குள்ள என்ட்ரிக்கு சர்வீஸ் ரோடு தான். அங்கே வெஹிக்கல்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி போயிடுவாங்க. அது பெரிய டிராபேக். அட்லீஸ்ட் அந்த சர்வீஸ் ரோட்ல எடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் நம்ம போலீஸ்க்கு இல்லை இன்ஃபர்மேஷன் அது பண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். தென் நம்ம ஏரியாவில் வந்து லாஸ்ட் டைமே நான் சொன்னேன், Gandhi road low voltage, still the date no progress.
Last time ரிவ்யூல டிஎன்பி சொல்லிட்டோம். டிஎன்பி ಬಂದಿಲ್லையா? யார் எலக்ட்ரிஷியன்ஸ் யார் பார்ப்பாரு? கோபால், லாஸ்ட் டைம் ரிவ்யூ பண்ண டைம்ல நீங்கள் என்ன சொன்னிட்டோ விதின் ஹாஃப் அன் ஹவர்ல பண்ணி கொடுக்க சொன்னாரு. இது ஒரு இன்னும் லோ வோல்டேஜ் இன்னும் சொல்லில்லையா? ரிவ்யூ மீட்டிங்ல சொன்னது இருக்கு. நீங்கள் ரெக்டிஃபை இருக்குது.
சார், சொல்லியாச்சு. அதுக்கு தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் போடுறோம்னாங்க சார். அந்த இடத்துல பைப் லைன் போடுறதுனால போட முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாங்க சார்.
இல்லை சார், இல்லை சார், அந்த இடம் இல்லை.
டிரான்ஸ்ஃபார்மர்
டிரான்ஸ்ஃபார்ம் போடுறதுக்கு இடம் இருக்குது சார், எல்லாம் இருக்குது சார், எல்லாம் இருக்குது சார்.
இடம் இருக்குமா? இடம் தான் நம்ம போட சொல்லுவோம்.
கண்டிப்பாக இடம் இருக்குது சார். அது என்னது, நம்ம ஆர்ச் இருக்குது. ஆர்ச் கிட்ட ஒரு என்ன ஒரு 20 ஃபீட் வந்து நம்ம யூஜி கேபிள் போடணும் சார். கேபிள் போட்டு இந்த பக்கம் லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அது கொஞ்சம் கோபால் கொஞ்சம் அடுத்த மண்டே மீட்டிங்ல கொஞ்சம் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன் சார்.
டிஎம்ஏ வச்சுட்டு we can do it. அவர் என்ன சொன்னாரு, we can low voltage we can rectify பண்ண சொல்லியிருக்கிறார். நீங்கள் இடம் மட்டும் சொல்லுங்க, அங்க இது சொல்லிடுறாங்க.
எஸ் சார். இல்லை, ஆல்ரெடி அது காமிச்சிருக்குது. Still no progress sir. Then sir, நம்ம பார்டர்லேருந்து சார் சொன்ன மாதிரி பப்ளிக் டாய்லெட், ஏன்னா மெயினாக வந்து கர்நாடகா இது தமிழ்நாடுக்கு என்ட்ரி ஆகும்போது அங்கே வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து அவங்க வந்து பாஸ் போடணும். ஸோ அங்கே ஏகப்பட்ட மக்கள் வந்து அப்படியே அப்படியே ஸ்டாகரிங் ஆகுறாங்க. அங்கே வந்து நம்ம ஒரு டாய்லெட்டு பியூட்டிஃபுல்லாக என்ன மாடர்ன் டாய்லெட்டாக கட்டினா தமிழ்நாடு என்ட்ரி கொஞ்சம் அட்லீஸ்ட் வெளியேந்து வர மக்கள் எல்லாருமே அதை வாட்ச் பண்ணுவாங்க, how is தமிழ்நாடுன்றது.
நகா ஐலாண்டா எப்படி? நகா ஐலாண்ட்.
NH land தான்.
யூஸ்வலி ஒரு இதுல வச்சுருவாரு, என்ன என்ட்ரன்ஸ் அந்த மாதிரி இருக்குது.
இல்லை சார், அந்த மாதிரி அது வாய்ப்பு இருக்குது சார்.
நகையில வாய்ப்பு இருந்தால் நான் அவர்கிட்ட பேசுறேன்.
அட்லீஸ்ட் நம்ம பேர் போட்டுட்டு நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும் அது. அந்த டாய்லெட் பே அண்ட் யூஸ் அந்த மாதிரி கொடுத்தாலுமே நல்லா இருக்கும். அது என்ன, lot of people will travel on that road sir. மெயினாக வந்து இன்னொன்று, நான் நம்ம பகுதியில் வந்து இப்போ வந்து பெங்களூர் அவுட்டர் ரிங் ரோட் மாதிரி அவுட்டர் ரயில்வே அது வந்து நம்ம ஜூஜுவாடி பகுதியில் வந்து நம்ம ஃபார்மர்ஸ் லேண்டுக்குள்ளே அது ட்ராக் வந்து போயிட்டு இருக்குது. லாஸ்ட்டாக வந்து இப்போ புதுசாக வந்து அது போட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் நான் யூனியன் மினிஸ்டர் சோமண்ணா அவங்கள மீட் பண்ணேன், ரயில்வே மினிஸ்டர். ஸோ அவரு 100% இது உறுதியாக வருது அப்படின்னு சொன்னாங்க. பட் 20 to 30 meters தான் வருது, கண்டிப்பாக நம்ம எடுக்கிறோம், 1000 அடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ இல்லை, இன் பிட்வீன் that gap நம்ம அந்த ட்ராக் எப்படி இருக்குதோ அப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மெயினாக வந்து நம்ம ஃபார்மர்ஸ் அசோக் லேலண்ட் பேக் சைடு வந்து நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 30 ஏக்கர் லேண்ட் இருக்குது சார். எதுக்கு நான் அது ரிக்வெஸ்ட்டாக கேட்டுட்டு இருக்கேன்னா, சிப்காட்டுக்கு வர்றதுக்கு நியர்லி நம்ம ஜூஜுவாடி மக்களது 200லேருந்து 250 ஏக்கர் வந்து சிப்காட் போயிடுச்சு சார். இந்த 76 1976இல் எடுத்துட்டாங்க. அப்போது 1800 ரூபாய் தான் கொடுத்தாங்க பர் ஏக்கருக்கு. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்குது, இந்த 30 ஏக்கரை தான் நம்ம ஃபார்மர்ஸ். ஸோ கொஞ்சம் அது என்ன, அது கிராஸ் பண்ணி அது வேவ் பண்ணி போயிருக்குது.
ஸோ அட்லீஸ்ட் அதை அவங்க ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா நம்ம ஃபார்மர்ஸ் தர இடம் எல்லாமே மிச்சம் ஆகும். ஸோ வேற அவங்களுக்கு வேற ஆல்ரெடி அப்பயே இந்த 1976லேயே அவங்க லேண்ட் போயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பேலன்ஸ் இன்னும் 25 to 30 acres அவ்வளோதான் இருக்குது. ஸோ வேற அது விட்டா வேற ஆப்ஷன் இல்லை. இதை அவங்களுக்கு கேட்கும்போது அவங்க மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் கொடுங்க, we will consider it அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது தயவு செஞ்சு இது கொஞ்சம் நம்ம பர்சனலாக இது எடுத்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து சார் இன்னொன்று டேக்ஸ். இப்போ ஏன்னா industries tax as on date, ஏன்னா 3-4 இயர்ஸ் பேக்லேருந்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். பட் திரும்பி சார் சொன்ன மாதிரி ஏன்னா அவங்க கோர்ட்டுக்கு அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூஸ் எல்லாம் போனான்னா எவ்ரி திங் is lagging. நாம் அட்லீஸ்ட் டேக்ஸை வந்து ஆஸ் ஆன் டேட், ஏன்னா கொரோனா வந்துருச்சு, இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதே ரொம்ப டஃப் கேஸாக இருக்குது. ஸ்மால் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் பட் ரொம்ப டஃப்பாக இருக்குது. இப்போ வந்து டேக்ஸ் மேலே டேக்ஸ், டேக்ஸ் மேலே tax, they can't pay it. But finally அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் வாடகைக்கு தான் இருப்பாங்க. They will shifted to another interior remote ஏரியாவுக்கு போய் அங்கே ஷிஃப்ட் பண்ணி அங்கே ரன் பண்ணுவாங்க கம்பெனிஸ். ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு லேகிங். அட்லீஸ்ட் நம்ம டீம் நம்ம கன்சிடர் பண்ணி ஆஸ் ஆன் that இன்னைக்கு என்ன டேட்ல இருக்குதோ அந்த டேட்ல நம்ம வந்து டேக்ஸ் நம்ம போடுறதுக்கு ஆரம்பிச்சு at least we can do something to industries also. So இது நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம். தென் மோர் ஓவர் இப்போ ஏன்னா லாஸ் ஆஃப் பில் கலெக்டர்ஸ் பிரச்சனை எல்லாமே நம்ம கவுன்சிலர்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம கிட்ட வந்து ஆறு கமிட்டி இருக்குது. அட்லீஸ்ட் அந்த டேக்ஸ் கமிட்டி அட்லீஸ்ட் அவங்க நோட்டீஸ்க்காவது கொடுத்துட்டு that committee want to discuss, அவங்க நோட்டீஸ் அவங்க பார்வையிலாவது நம்ம எடுத்துட்டு வரலாமே. ஜஸ்ட் ஃபார் நேம் சேக்கு நம்ம கமிட்டி இருக்குது. We are not functioning any committee. ஆறு கமிட்டி இருக்குது: education committee, tax committee, planning committee and cleaning committee எல்லாமே இருக்குது. நம்ம கமிட்டிக்கு ஒரே ஒரு ஒர்க்கும் நம்ம ப்ரோக்ராம் இல்லை. எல்லா officers they will do. Then why we want to be here?
Discussed உங்க எஜுகேஷன் மாதிரி டேக்ஸ் கமிட்டி மீட்டிங் போடுறோம். So you discussed in that also.
இல்ல சார், இல்ல, புதுசா நம்ம டாக்ஸ் போடும்போது அட்லீஸ்ட் that கமிட்டிக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு தென் மேயர் பார்வைக்கு அப்புறமா then they can final it no tax.
We are
என்ன இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு நாளைக்கு டாக்ஸ் போடுறது யாரும் கேட்கறது இல்லையே. அட்லீஸ்ட் நம்ம எலெக்டட் பாடி நாலேஜ்க்கு வந்தா இந்த கரப்ஷன்ன்றது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது.
ஏன்னா இது என்ன டேக்ஸ் கட்டுறவங்க அந்த ஆளுக்கு அப்புறமா கலெக்ஷனுக்கு நடுவில் there is no nothing. ஏன்னா இவங்க அங்கே பய வைக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம கவுன்சிலர் சொன்ன மாதிரி கண்டிப்பா பய வைக்கிறாங்க. யாருமே நீங்க போக வேண்டாம், கவுன்சிலர்ஸ் கிட்ட போக வேண்டாம், அவங்க காசு கேட்பாங்க, மேயர் கிட்ட போக வேண்டாம், காசு கேட்பாங்க, இந்த பயம் வருது. ஸோ that person கண்டிப்பா போறது இல்லை. எண்ட் ஆஃப் the டே அந்த மாதிரி தான் வருது. அட்லீஸ்ட் இவங்க நோட்டீஸ் எடுத்துட்டு வந்து அவங்க ஒரு சைடு இனிஷியல் வாங்கினா ஸோ the 100% அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டேக்ஸ் கலெக்ட் பண்றவங்க 100% டிஸ்கஸ் பண்றாங்க அந்த. So everything will be transparent. இது my personal suggestion, you please don't note down sir. Sir, then அது சேம் ஆஸ் யூஷுவல் ஆர் கமிட்டிக்கு நம்மளுக்கு ஆஃபீஸ் நம்ம கேட்டோம். ஸ்டில் the date no.
Same convention சென்டர்ல இருக்குது.
ஏன்னா 3 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். இன்னொரு ஒன் 15 டேஸ் 3 இயர்ஸ் ஆயிருது.
இல்ல, நீங்க மீட்டிங் முடிஞ்ச நீங்களே கன்வே பண்ணுங்க.
இன்னும் ஹார்ட்லி நம்ம இந்த 1 இயர் தான் நம்ம கரெக்டாக நம்ம ஒர்க் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, then after corporate election வருது. இந்த நம்மளுக்கு இருக்குது இந்த ஒன் இயர் தான். இந்த ஒன் இயர்ல நம்ம என்ன ப்ரோக்ராம் பண்ணா மக்களுக்கு அது அவ்வளோதான் ரீச் பண்ண முடியும். So in between that before நம்ம அதை ப்ரோக்ராம் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் இது நம்ம கன்சிடர் பண்ணா. Thank you for.